ஹாய், நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் என்னென்னா விடை வகைகள் பார்க்க போகிறோம். விடை வகைகள் 8 வகைப்படும். அது என்னென்னா சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. ஃபஸ்ட்டு நம்ம சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை ஆகிய மூன்றும் நேரடி விடையாக இருப்பதால் அவை வெளிப்படை விடைகள் எனவும், அடுத்துள்ள 5 விடைகளும் குறிப்பாக இருப்பதால் அவை குறிப்பு விடைகள் எனவும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது சுட்டு விடை நம்ம ஃபஸ்ட்டு என்னன்னு பார்ப்போம். சுட்டி கூறும் விடை சுட்டு விடை எனப்படும். கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறுதல் சுட்டு விடை எனப்படும். இப்போ கடைத்தெருவு எங்கே இருக்குன்னா இந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி கூறுதல் சுட்டு விடை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது மறைவிடை. மறுத்து கூறும் விடை மறைவிடை எனப்படும். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் மறைவிடை எனப்படும். அடுத்தது நேர்விடை. உடன்பட்டு கூறல் விடை நேர்விடை எனப்படும். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என உடன்பட்டு கூறுதல் நேர்விடை எனப்படும். அடுத்து பார்க்க போகிறது ஏவல் விடை. மாட்டேன் என்ற மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது, நீயே செய் அப்படின்னு ஏவி கூறுவது ஏவல் விடை எனப்படும். வினா எதிர் வினாதல் விடை. வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது வினா எதிர் வினாதல் விடை எனப்படும். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது. ஒரு கேள்வி எழுப்புறப்போ அதுக்கு பதிலாக இன்னொரு வினாவை எழுப்புவது எதிர் வினாதல் விடை எனப்படும். வினா எதிர் வினாதல் விடை எனப்படும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது உற்றது உரைத்தல் விடை. வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறுதல். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது உற்றது உரைத்தல் விடை எனப்படும். உருவது கூறல் விடை. வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறுதல். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது. இனிமேல் உருவதை கூறுவது தான் உருவது கூறல் விடை எனப்படும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இனமொழி விடை. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை எனப்படும்.